Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஜனவரி சிக்ஸ்டீன், ஜனவரி பதினாறாம் தேதி இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தோட முதல் சஷ்டி, வளர்பிறை சஷ்டி இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது, முதல் சஷ்டி. ஸோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க நம்ம சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கல்ல, கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா முழு நம்பிக்கையோட சஷ்டி விரதம் வைங்க. இன்றைக்கி சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி வீடியோஸ் வந்து நம்ம வந்து ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி அப்லோட் பண்ணோம், செக் பண்ணி பாருங்கள். சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க இந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் அளிக்கும். நம்ம முருகனை எந்த அளவுக்கு நம்ம மனசுலேருந்து வேண்டி எந்த அளவுக்கு நம்ம கும்பிட்றோமோ அந்த அளவுக்கு உங்கள் வேண்டுதல், நீங்கள் எதை நினச்சி வேண்டிகிட்டு இருக்கீங்களோ, எதை நினச்சி உங்கள் மனசில் நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் மாலை, காலை மாலை, morning and evening two times பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாமி கும்பிடலாம். காலையில் கும்பிடாட்டியும் பரவாயில்ல, ஈவினிங் ஒரு டைம் அது ஆறு மணிக்கு முருகர் படத்துக்கு பூ வச்சு விளக்கு பொருதி நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு மனசுருகி வேண்டிக்கலாம். நூற்றி எட்டு முறை பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்றத நூற்றி எட்டு முறை சொல்லி, அந்த ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லி முருகனை நினச்சி வேண்டி நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி யாராவது ஒரு ஆளுக்கு, வயசானவங்களுக்கு இல்லை உடம்பு முடியாதவங்க இல்லாதவங்க யாராவது ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு உணவு தானம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்குரிய காசை வந்து கொடுத்து ஏதாவது வேணுன்றதை வாங்கி வயிறார சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அன்னதானம் மாதிரி ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சதை நிறைய பேருக்கு பண்ணாட்டியும் ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது நம்ம கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு அது ரொம்ப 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 நல்லது. சஷ்டி அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது. குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து உணவு வாங்கி கொடுக்கலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். பட் அதை விட ரொம்ப நல்லது அந்த இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை நல்லா வயிறார உணவு கொடுக்குறது. இல்லைன்னா அதுக்குரிய காசை கொடுத்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு ஒரு பார்சல் சாப்பாடு ஏதோ ஒன்று வாங்கி அந்த உணவு மூலமாக ஏதாவது ஒரு தானம் வந்து பண்ணலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 புண்ணியம் இன்றைக்கி நீங்கள் பண்ணுறது. பக்கத்தில் ஒரு முருகர் கோயில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் மனசுருகி வேண்டி சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை இன்றைக்கி பண்ணலாம். கண்டிப்பாக உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க இருங்க. விரதம் இருக்க முடியலை, நான் இந்த விரதத்தை மிஸ் பண்ணிட்டேன், இல்லைனா இது வந்து ஃபெஸ்டிவல் டைம் இல்லையா, ஸோ இந்த தடவை என்னால் இன்றைக்கி இருக்க முடியலன்றவங்க இந்த மாதிரி விஷயங்கள் சாமி கும்பிட்றது, நூற்றி எட்டு முறை சரவண பவ அப்படின்றத சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலனளிக்கும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.